வணக்கம் நேயர்களே, சேலம் அழகாபுரத்தில் கிழக்கு பார்த்த வீடுங்க. 2 பெட்ரூம் இருக்கிற வீடு, 950 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழு விவரம் தெரிஞ்சுக்கலாம். இது போர்ட்டிகோங்க. இது சைடில் இடம் விட்டு கட்டியிருக்காங்க. கிரில் போட்டிருக்காங்க. சேஃப்டியாக கிரில்லும் போட்டிருக்காங்க. போர்ட்டிகோ ஓரளவுக்கு பெரிய சைஸில் இருக்குங்க. இங்கே ஒரு டோர் போட்டிருக்காங்க. இரும்பில் டோர் போட்டிருக்காங்க. இங்கே மோட்டார் இருக்குங்க. இதில் 2 பெட்ரூம் இருக்குது. ஃப்ரண்ட்டில் கிரில் கேட்டு நல்லா ஸ்ட்ராங்காக கேட் போட்டிருக்காங்க. அடுத்து டோருங்க. இது ஃபஸ்ட்டு பெட்ரூமு. இதெல்லாம் கபோர்டு பண்ணியிருக்காங்க லாஃப்ட்டில். இது பூஜை ரூமுங்க. இது செகண்ட் பெட்ரூமு. இதுலேயே கபோர்டு போட்டிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குங்க. இதில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஹால் நல்ல பெரிய சைஸில் இருக்குங்க. இங்கே வாஷ் பேஷன் இருக்குது. இது டைனிங்கு. டைனிங்லேயும் கபோர்டு போட்டிருக்காங்க. கிச்சனுங்க. கிச்சன்லேயும் நிறைய கபோர்டு பண்ணியிருக்காங்க. செல்ஃப் இருக்குங்க. இதோட மொத்த ஸ்கொயர் ஃபீட்டு 950 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதில் ஃபுல் ஏரியாவும் கட்டியிருக்காங்க. இதோட ரேட்டு 60 லட்சம். இது அழகாபுரத்தில் கிளேசி புரூக் ஸ்கூலு, நாராயணா ஸ்கூல் இருக்குங்க. இதுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. 2 பெட்ரூம் இருக்கிற வீடு, கிழக்கு வாசல் வீடுங்க. இதனோட ரேட்டு 60 லட்சம். இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் இதை வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.